வா. சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
அப்படியே விட்டு போற பாத்தியா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு ஸ்பெஷலா ஏதாவது கவனிக்கலாம்ல?
<laughs> நீ என்ன ஸ்பெஷலா கேப்பன்னு எனக்கு நல்லா தெரியும். என் ஹஸ்பண்ட் மட்டும் பார்த்தாருன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரு கதையும் அவ்வளோதான்.
உன் வீட்டுக்காரால எப்படி பார்க்க முடியும்? அவருக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல.
ஏய், கண்ணு தெரியாதுன்னா கண்டுபிடிக்க முடியாதா என்ன? உன்னை இங்க தங்க வச்சிருக்கிறத நினைச்சா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை நீ இங்க இருக்கிறது மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, கதை காலி.
எதுக்கு இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற இப்போ? நான் இங்க இருக்கிற விஷயம் ஒன்ன தவிர வேற யாருக்கும் தெரியாதுல்ல.
ம்.
பயப்படாம இரு.
ம்.
ம்.
ம், ம். வாணி, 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 வாணி,
உனக்கு ரொம்ப தைரியம் தான்டா.
வாணி, வாணி,
ஐயோ,
வாணி, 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 எங்க இருக்க? வாணி, வாணி, எங்க போனான்னு தெரியலையே.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. நாம அப்புறமா பாத்துப்போம்.
சரி சரி போ.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா, நான் உன்னை காணோன்னு பக்கத்து ரூம்ல வந்து கூப்பிட்டு பார்த்தேன்.
இல்லைங்க, கிச்சன்ல ஜாமான்லாம் அப்படியே கழுவாம கிடந்தது.
அப்படியா? பக்கத்துல இருக்கிற ரூம்ல யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அதான் நீ அங்கதான் இருக்கியோன்னு வந்து கூப்பிட்டு பார்த்தேன்.
அப்படியெல்லாம் யாரும் இல்லையேங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி தோணுதோ என்னமோ. சரி சரி, நீங்க படுத்துக்கோங்க.
ம்.
டேய், என்னடா வேணும்? நீ எதுக்கு இங்க வந்த?
சாப்பிடலான்னு வந்தேன். சத்தம் போடாம அமைதியா சாப்பிட்டுட்டு போயிடுறேன்.
ஷோ. ம்.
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 ம். ம்.
ம்.
ஆ. ஐயோ.
வாணி, பவுல் எடுத்துட்டு வா, கை கழுவணும்.
ம்.
ம். ம்.
ம்.
ம்.
ம். எனக்கு இது போதும்.
ம்.
ம். ம். ம். ஆ, போதும்.
ஆ.
ஆ. ம். ம்.
ம்.
ஆ. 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 ம். ஆ. ஆ. ம். ம். ம்.
ம்.
டேய், உன்னை யாருடா இங்க வர சொன்னது? சொல்லியிருந்தா நானே உனக்கு உள்ள வந்து டிஃபன் கொடுத்திருப்பேன்ல. ஷோ, நீ எங்க தும்மி தொலைச்சிருவியோன்னு நான் பயந்தே போயிட்டேன்.
ஹே, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. அதான் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன்ல.
என்னமோடா, எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு.
சரி, இன்னைக்கு மதியானம் நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன்.
ஏன், என்னாச்சு?
எனக்கு இன்னைக்கு ட்ரைனிங் இருக்கு.
அப்படியா, சரி.
ம். ம்.
அச்சச்சோ, இவன் ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கான்? என்ன பண்றது? ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆகுதே. இவன் வேற.
ம்.
ஏய், இங்க வா வா
அ. அ. என்னடா?
வான்னு சொல்றேன், வா சொல்றேன்.
இவன் வேற.
அங்க பாரு, டைம் ஆயிடுச்சு.
என்ன?
அந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கான்.
அ. ஐயையோ!
என்ன பண்றது?
சத்தம் போடாம மெதுவா நடந்து போ.
Are you sure? இரு,
மெல்லமா.
ம். ம்.
போ போ.
ம். ம்.
பொறுமையா தர.
ம். பை.
வாணி,
ஆ ஆ இதோ வரேங்க. என்னங்க?
எனக்கு என்னமோ நம்ம வீட்ல யாரோ அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியே சத்தம் கேக்குது.
என்னங்க, உங்களுக்கு எத்தன தடவங்க சொல்றது? இந்த வீட்ல நம்ம ரெண்டு பேரு தானேங்க இருக்கோம்.
ஏதோ கருப்பா உயரமா ஒரு உருவம் அங்கேயும் இங்கேயும் திரியிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. இப்ப கூட என்னை தாண்டி யாரோ போன மாதிரி இருந்துச்சு.
இங்க பாருங்க, உங்க கண்ணுல சர்ஜரி பண்ணிருக்கு. ஒருவேள அதனால கூட அப்படி தெரியலாங்க.
ம்ஹ்ம்.
உங்களுக்கு கண்ணு சரியாகுற வரைக்கும் ஏதாவது அசையற மாதிரி தோணிக்கிட்டே தாங்க இருக்கும். தேவையில்லாம இந்த மாதிரி கன்ஃப்யூஸ் ஆகக் கூடாது. கண்டத பத்தி யோசிக்காம மனச அமைதியா வெச்சுக்கோங்க. சர்ஜரி பண்ண எல்லாருக்குமே இப்படி தோன்றது சகஜங்க. இவ்ளோ நாள் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சுகிட்டு இருந்தது. திடீர்னு இப்படி கண்ணு போனதுனால உங்களுக்கு அப்படியெல்லாம் தோணுதுங்க.
ஓ! அப்படிங்கிறியா? சரி, சரி.
ஹ்ம்.